மகாபெரியவாச்சரணம். விருந்தோம்பல். இந்த விருந்தோம்பல் அப்படிங்கிறது தமிழர்களுடைய மரபாக தொன்று தொட்டு வரக்கூடிய விஷயமாக இருந்து கொண்டே வருகிறது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அந்த விருந்தோம்பல் என்பதே மறந்து போய்விடுவோமோ என்ற சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். யாருடைய வீட்டிற்கு சென்றாலும் கூட, செல்ல வேண்டும் என்றும் நினைத்தாலும் கூட அவர்களிடம் அனுமதி கேட்டு அவர்கள் வீட்டில் இருக்கிறார்களா என்று தெரிந்து கொண்டுதான் நாம் செல்ல வேண்டும் அப்படிங்கிற நிலைமையில நம்ம இருக்கோம். ஆனால் இதே விருந்தோம்பல் எப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் இருந்திருக்கிறது, அதில் எத்தனை சுவையான சம்பவங்களை செய்திருக்கிறார்கள். அந்த சம்பவங்களில் எல்லாமே அனைத்திலும் பகவானையும் சேர்த்து சேர்த்துத்தான் அந்த சம்பவங்களை அனுபவித்து பார்க்கிறார்கள். அந்த நிஷ நிகழ்வுகளை பெரிய பெரிய விஷயங்களாக அவர்கள் செய்து ஒவ்வொன்றையும் பகவானுடன் தொடர்பு படுத்தி தொடர்புபடுத்தி சொல்லும் பொழுது அதில் குறைகளே இருந்தாலும் அதை நிறைகளாக மாற்றுமாறு மாற்றி அதை நமக்கு சொல்லி பெருமைப்படுத்தி சென்றார்கள். அப்படித்தான் ஒரு விருந்தோம்பலுக்கு சென்ற பொழுது எப்படி அந்த விருந்தோம்பல் இருந்தது, அங்கு பிரசாதம் பாகவத பிரசாதம் எப்படி இருந்தது என்று கேட்பதற்கு பதிலாக சொன்ன ஒரு விஷயத்தை இங்கு பகிர்ந்து கொண்டால் தெரியும், இப்படியும் பாராட்ட முடியுமா என்று நமக்கு தோன்றும். அப்படி பாராட்டும் பொழுது கூட இந்த பிரசாதத்தால் இது இப்படி இருக்கிறது, அப்படி என்றால் அது அந்த பெருமானுக்கு உரியதாக அது இருக்கக்கூடியது, அதை நாம் ஏற்றுக்கொண்டது நமது பாக்கியம் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சிறிய ஒரு வசனமாக சொல்லக்கூடியது. கண்ணமுது கோயில் கரியமுது விண்ணகர் அன்னமுது வில்லிப்புத்தூர் ஆனதே என்னும் சாற்றமுது மல்லை குழம்பு அமுது குருகூர் பருப்பதனில் திருமலையே பார். இப்ப வந்து நம்ம ஒருத்தங்களை வந்து நம்ம சாப்பாட்டுக்கு கூப்பிடுறோம். அப்ப கூப்பிட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்ட உடனே என்ன சொல்றாங்க? இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இதுல உப்பே இல்லை, ரொம்ப அடிபிடிச்சிருக்கு, இதுல இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேர்த்திருக்கலாம், இது இன்னும் கொஞ்சம் குழையாம இருந்திருக்கலாம், இப்படிலாம் இருந்தா நல்லா இருக்கும், பரவாயில்ல அதனால என்ன அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த இதயத்தை நாம் புண்படுத்தி விடுகிறோம் இல்லையா? அப்படி சொல்லாமல் இதையெல்லாம் எப்படி சொன்னால் அதை நிறையாக மாற்ற முடியுமோ அப்படி நிறைவாக சொன்னால் அது இன்னும் பெருமைதானே. முதல்ல சொன்னது என்னது? கண்ணமுது கோயில். கண்ணமுது அப்படின்னா பாயசமா. கோயில் அப்படின்னு சொன்னாலே ஸ்ரீரங்கம் தான். இப்ப அந்த ஸ்ரீரங்கனுக்கு அனைத்துமே எப்படி செய்வாங்க? பாயசம் மண் சட்டியில தான் வைப்பாங்களா. அப்ப அதனால பாயசம் எப்பவுமே சற்று அடுபிடிக்க அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத விஷயமா இருக்குமா.
அப்ப இங்க எப்படி இருந்துச்சு பாயசம்? கொஞ்சம் அடிபிடிச்சு இருந்தது. அதனால கண்ணமுது கோயில். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, இந்த குறையை கூட நிறையாக மாற்றி விட்டார்கள் இல்லையா? நம்ம என்ன சொல்லுவோம்? ஐயோ பாயசம் அடிபிடிச்சிருக்குங்க, எனக்கு வேணாம், இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். சரி, அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? கரியமுது விண்ணகர். கரியமுது அப்படின்னா காய்கறி வகைகள். விண்ணகர் இருக்கக்கூடிய ஒப்பில்லாத பெருமானுக்கு நெய்வேத்தியம். அந்த ஒப்பில்லாத பெருமான் அப்படின்னு சொல்றத வந்து நம்ம ஒப்பில்லாத பெருமான், ஒப்பிலியப்பன் அப்படின்னு மாத்திட்டோம். அப்ப அந்த ஒப்பிலி அப்பனுக்கு எப்படின்னா நைவேத்தியத்துல எதுலையுமே உப்பே சேர்க்க மாட்டாங்களாம். அப்ப இவங்களுடைய கரியமுதலையும் இன்னைக்கு உப்பு இல்லை. அதனால என்னாச்சு? கரியமுது விண்ணகர். இப்ப நம்ம இருந்தா என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் அந்த உப்பு கொடுக்குறீங்களா, இதுல நீங்க உப்பு போட மறந்துட்டீங்க, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும், எனக்கு ஓரமா கொஞ்சம் உப்பு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி சேர்த்து சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை நம்ம பார்ப்போம். சரி, அடுத்தது என்னது? அன்னமுது வில்லிப்புத்தூர் ரெங்கமன்னார் கோயில். அந்த ரெங்கமன்னார் கோயில் அன்னம் எப்பவுமே எப்படி இருக்குமா? குழஞ்சு தான் இருக்குமா. அப்ப இங்க எப்படி இருந்திருக்கு சாதம்? குழஞ்சு இருந்திருக்கு. அதனால இன்னைக்கு அந்த அமுது எப்படி ஆச்சு அப்படின்னா வில்லிப்புத்தூர் பிரசாதத்துக்கு நிகராக மாறிவிட்டது. இப்ப நம்ம என்ன சொல்ல போறோம்? ஏங்க அரிசி புது அரிசியா இவ்வளோ குழஞ்சிருக்கே, எங்க ஊர்லலாம் அரிசி அப்படியே அவ்வளோ நல்லா இருக்கும், உதிரி உதிரியா இருக்கும். நீங்க எதுல வைப்பீங்க? குக்கர்ல வைப்பீங்களா? எவ்வளோ தண்ணி வைப்பீங்க? என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்க? அப்படிலாம் கேட்டு ஒரு ஆயிரத்தெட்டு கேள்வியை நம்ம கேட்டுருவோம். சரிங்க, அடுத்தது சாற்றமுது மல்லை. சாற்றமுது அப்படின்னா ரசம். பாத்தீங்களா, தமிழ்ல எவ்வளவு அழகாக பெயர்கள் இருக்கு. இந்த பெயர்லாம் இருக்கா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அதற்காகவாச்சும் இந்த போல இலக்கியங்களை நம்ம படிச்சாதான் இந்த புராணங்கள் சொல்லப்பட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது தமிழ் வார்த்தைகளை நாமும் ஒரு ஞாபகப்படுத்தி கொண்டது போல இருக்கும். சரி, சாற்றமுதுனா ரசம் சொல்லிட்டோமா? மல்லை அப்படின்னா கண்டிப்பா அது நமக்கு தெரிஞ்ச வார்த்தை தாங்க, கடல். கடலுக்கு அப்போ என்ன புது வார்த்தை இப்போ பார்த்துருக்கோம்? மல்லை. இப்போ கடல் நீர் அப்படின்னா எப்படிங்க இருக்கும்? உப்பு அதிகமா இருக்குமா? அப்போ இன்னைக்கு என்ன ஆச்சு? ரசத்துல உப்பு அதிகமாயிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? சாரிங்க, ரசம் கொஞ்சம் உப்பா இருக்கு, தப்பா நினச்சிக்காதீங்க. இவ்வளோ உப்பு போட்டு ரசம்னா நான் சாப்பிட்றது கிடையாது, ஏற்கனவே கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கு, இதை சாப்பிட்றேன் அதை சாப்பிட்றேன், அதனால இந்த ரசம் எனக்கு வேணாங்க, அடுத்து என்னங்க இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டுட்டு அப்படியே அந்த ரசம் சாதத்தை ஒதுக்கி வச்சிருவோம். ஆனா இதுவும் பிரசாதமாக மாறிவிட்டது. அடுத்தது குழம்பது குருகூர். சரி, குருகூர் அப்படின்னு சொன்னா அங்க என்ன பிரசித்தம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆழ்வார் யார் சொல்லுவாங்க அப்படின்னா குருகூர் அப்படின்னு ஒரு ஆழ்வார் இருந்தார். அவர் இருந்த புளிய மரம் தானே. அப்ப குருகூர் அப்படின்னாலே புலிதான். அப்ப அவங்க ஆத்து குழம்புலையும் இன்னைக்கு என்ன ஆச்சு? வெறும் புலிதான். அதாவது புளி அதிகமா அன்னைக்கு ஆயிருச்சு.
இப்ப நம்ம சொல்லவே வேணாம், புளி அதிகமா இருக்குன்னு சொல்லாமலேயே அதுக்கு எத்தனை கேள்வி கேட்கலாமோ கேட்டுட்டு குழம்பையும் சாப்பிட மாட்டோம். கடையை ஈஸியா சொன்னது பருப்பதில் திருமலை. அப்ப திருமலை முழுவதும் என்னங்க இருக்கு? பாறை பாறையா பாறை பாறையா இருக்கு. அந்த பாறையெல்லாம் கடந்து நம்ம போறோம். ஏழு மழை அப்படின்னு சொல்றோமே, அப்ப அது முழுசும் கல்லு தானே. இன்னைக்கு பருப்புல என்ன இருந்துச்சு? கல் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவாங்க. அடடா, இவ்வளோ கல் இருக்கே, என்ன பண்ணீங்க? ரேஷன்ல அரிசி வாங்குறீங்களா? ரேஷன்ல பருப்பு வாங்குனீங்களா? கடையில வாங்குனீங்களா? நாங்கெல்லாம் பாக்கெட்ல வாங்கி அப்படியே சாப்பிடுவோம், அதுல கல்லே இருக்காது அப்படி நம்ம சொல்லிடுவோமா? அப்ப இப்படியெல்லாம் இல்லாம இது அனைத்தையுமே திவ்ய தேசங்கள் அப்படின்னு ஒரு விஷயத்த மனசுல வச்சு திவ்ய தேசத்துக்கு தொடர்புடைய விஷயமாக மாற்றி அதை கூட அழகாக ஒரு பெருமையாக சொல்லிவிட்டார்கள் என்றால் அந்த விருந்தோம்பலுக்கு நிகராக இன்னும் வேற எதுவுமே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா வயிறார உணவிடுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இப்போ நம்ம அது என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்? ருசி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அந்த வயிறார போடணும் அப்படிங்கிற அந்த மனசை நம்ம என்ன பண்றோம்? புண்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆக அவங்களுக்கு பெருசா சமைக்க தெரியல அப்படின்னாலும் வந்தவங்களுக்கு பசியாத்த தெரியணும். ஏன் அப்படின்னா தெய்வம் மனுஷ ரூபே இல்லையா? பெரியவ அடிக்கடி சொல்வாரு, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு போஜனம் வச்சுதான் அனுப்பணும், அதுதான் நம்மளுடைய தர்மம். ஏன் அப்படின்னா பகவான் எந்த ரூபத்துல வேணா உனக்கு வருவாரு, உன் வீட்டுக்கு வருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலத்தான் அப்படித்தான் இன்னும் தொன்று தொட்டு செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவர்களையும் நாம் புண்படுத்தி விட்டுத்தான் வெளியே வருகிறோம். எதற்காக? அந்த ருசி ஒன்றை மட்டுமே பார்த்து விட்டோமே ஒழிய அங்கே அந்த மனம் முழுவதும் நமக்கு நம்முடைய பசியை ஆற்றுவதற்காக அந்த ஜீவன் எத்தனை பாடுபடுகிறது அப்படிங்கிற விஷயத்தையே இப்ப நம்ம மறந்துட்டோம். இனியாவது எங்க நம்ம விருந்துக்கு போனாலும் அதை குறை சொல்லாமல் பாராட்ட முடியல அப்படின்னாலும் அவர்களுடைய மனதை புண்படுத்தாமல் வருவதுதான் மிகப்பெரிய விருந்தோம்பல். அதை நாம் இனியாவது பின்பற்றுவோம். மகாபெரியவா சரணம்.